NPHH, PHH ration அட்டைதாரர்களே, உங்களுக்கான மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கென்று பற்பல அறிவிப்புகள் வெளியாக தொடங்கிவிட்டது. ஓகேங்களா? நிறைய அறிவிப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொது விநியோக திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ பொருட்களை வாங்கிட்டு இருக்காங்க உங்களுக்கே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அதில் குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக 2.30 லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அதிரடியான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் விரைவில் புதிய ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணம் பெற்றவர்களும் புதிதாக பணத்தை பெற இருப்பவர்களும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான புதிய அறிவிப்பு. அதே போல் புதியதாக திருமணமான பெண்களும் பெருங்களுக்கு இப்போ ரீசன்ட் டைமில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் வந்து வந்துருச்சு. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, அப்பாவும் மகனும் இருந்திருப்பாங்க. அந்த வீட்டில் யாருக்குன்னா வந்து கல்யாணம் ஆகிட்டு அந்த பொண்ணு வருதுன்னா அவங்களுக்கும் தகுதியான நபர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொடுக்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 92% பீப்புளுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா போய் சென்று சேர்ந்திருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான நண்பர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான அறிவிப்புகளாக இது வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் NPHH, PHH ration அட்டைதாரர்கள் அனைவருக்குமான மிக முக்கியமான அறிவிப்புகளாக அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பப்போ வரக்கூடிய அப்டேட்டை அப்பப்போ நம்ம சேனல் சார்பாக நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம ஏற்கனவே லாஸ்ட் மந்தில் வந்து ரேஷன் பொருட்கள் எதனா வந்து ஸ்கீம்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதையும் கூட வந்து கொஞ்சம் அழகாக பண்ணி சொல்கிற மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த மந்தில் ஃபஸ்ட் வீக்குள்ளே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது மாதிரி வந்து ஒரு ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பொது விநியோக திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் NPHH, PHH ration அட்டைதாரர்களுக்கு நிச்சயமாக உபயோகம் இருக்கக்கூடியது நிறைய இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க, எல்லாருக்கும் வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டும். அது மட்டும் இல்லாமல் NPHH, PHH ration அட்டைதாரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம்.